பொதுவாக வந்து இந்த வருஷம் அந்த பன்னெண்டு மாதம்னு வச்சுட்டோம்னா மே மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில நல்லா அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டாவது இடத்துல குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் குரு பகவான் நிற்கிறார். அவர் வந்து பிப்ரவரி வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுலேருந்து மே மாதம் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் நல்ல பலன்களை அவர் தரப்போகிறார். ஸோ பொருளாதார ரீதியாக ஏற்றமான காலமாக உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஏற்றமான பலன்கள் கிடைக்க போகிறது. ஸோ இப்போ மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நல்ல வருஷமாக தான் இருக்கும். பல காரியங்கள் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் நடக்கும். அதுவும் வந்து பொதுவாக குடும்பஸ்தர்கள் அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள், வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பலன்கள். வேலை பார்க்குறவங்க ஒரு சில பேர் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடச்சி அந்த மாதிரி தொழில் தொடங்குறது, இது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாக வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பல விதத்துலேயும் நல்ல பலன்களை தரப்போகிறது. அது மட்டும் இல்லை, இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றத பார்த்தோம்னா குரு பகவான். ஒவ்வொரு வியாழக்கிழமையும், ஏன்னா உங்களுக்கு இப்போதைக்கு மைனஸ் பாயிண்டாக இருக்குது குரு பகவானும் சனி பகவானும் இந்த வருஷத்தில். அதனால் அஞ்சாம் மாதம் வரைக்கும் குரு பகவான் நல்லா இருந்தால் கூட மூணாம் மாதத்துலேருந்தே சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அவர் ஒரு சில விரயங்களையும் தருவார். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிறதுக்காக நான் கல்யாணம், வீட்டில் சுபகாரியங்கள், வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விரயங்களாக நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் நான் சொன்னேன். நான் அதனால் வந்து ஆனால் வந்து மன ரீதியான பிரச்சனைகள், குழப்பங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து குரு பகவான் தரப்போகிறார். ஸோ அதனால் வந்து எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு, அதுவும் வந்து பக்கத்தில் நவக்கிரகங்கள் இருந்ததுன்னா ஒம்பது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நவக்கிரகங்களுக்கு வச்சுட்டு ஒம்பது முறை அந்த நவக்கிரகத்தை சுற்றிட்டு வந்து வேண்டிங்கனாலே இந்த வருஷம் வந்து எல்லா தடங்களும் விலகி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய ரொம்ப நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வருஷமாக மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.